இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருந்த பொழுதுதான் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு ஏரிகள் குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டது. இதனால மழை காலத்திலே பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் அங்கிருக்கின்ற ஏரிகளிலே சேமித்து வைத்து கோடை காலத்திலே விவசாயத்துக்கு தேவையான நீரை வழங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல வண்டல் மண், அதில் அள்ளப்படுகின்ற வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினார்கள். அதனால் விளைச்சல் நம்முடைய விவசாயிக்கு அதிகமாக கிடைத்தது. ஒரு பக்கம் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஏரி ஆழமாக்கப்பட்டது, மறுபுறம் விவசாயிகளுக்கு அந்த வண்டல் மண் அவருடைய நிலத்திற்கு அடி உரமாக பயன்படுத்தப்பட்டது. நான் வருகின்ற பொழுது சகோதரர் வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டார், இப்பொழுது பல விவசாயிகள் மீது வழக்கு போட்டிருக்கின்றார்கள். அந்த மண்ணை அள்ளி அங்கங்க இருக்கின்ற விவசாயியுடைய நிலத்தில் இருக்கின்ற மண்ணை அள்ளி அவருடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தினால் கூட இந்த விடியா திமுக அரசு அந்த விவசாயிகள் மீது இன்றைக்கு வழக்கு போட்டது மட்டுமல்ல, நிறைய ஃபைன் போட்டுக்கிறாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் பரிசீலித்து சட்டப்படி நம்முடைய விவசாயிகளுக்கு அவருடைய சொந்த தேவைக்கு அங்க அவருடைய தோட்டமோ அல்லது அனுமதி பெற்றோ அந்த வண்டல் மண் அள்ளிக்கொள்ளலாம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரை விவசாயிகளும் சரி பொதுமக்களும் சரி தங்களுடைய தேவைக்கு தகுந்த இன்றைக்கு மண் அள்ள கொடுத்தோம், முறையா கொடுத்தோம், முறையா மக்கள் பயன்படுத்துறாங்க. இன்றைக்கு ஒரு லோடு மண் 1000 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் வேணுமா உங்களுக்கு? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அரசாங்கமா இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பொறுத்தவரையும் அவர்கள் எப்பொழுதும் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் செய்வதுதான் அவர்களுடைய முதல் பணி. இன்றைக்கல்ல, திரு கருணாநிதி காலத்திலிருந்து இன்று வரை அந்த கட்சி ஊழல் கட்சியாகத்தான் பார்க்கப்படுது. ஊழலின் ஊற்றுக்கான். இந்தியாவிலே எத்தனையோ மாநிலம் இருக்குது, ஆனால் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைய தினம் எல்லா துறைகளிலும் இன்றைக்கு ஊழல் நிறைந்திருக்கின்றது. ஊழல் இல்லாத துறையே கிடையாது. எதற்கெடுத்தாலும் எந்த அதிகாரிகள் சந்திச்சாலும் இன்றைக்கு மக்களுக்கு ஏதாவது தேவை என்று அந்த துறைக்கு சென்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து கேட்டால் மேலிடத்துக்கு கொடுக்க வேணும், கொடுக்கறத கொடுத்தா தான் உங்களுடைய மனு பரிசீலிக்கப்படும் சொல்றாங்க.